கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மறுபடியும் ஒரு சிறு செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். செய்திக்கு ஆதாரமாக நாம் பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து தியானிக்கப் போகிறோம். பொதுவாகவே நமக்கு தெரியும், பழைய ஏற்பாட்டில் உள்ள ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு திருஷ்டாந்தங்களாக வைக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஒவ்வொரு சம்பவங்களும் நமக்கு திருஷ்டாந்தங்களாக மாத்திரமல்ல, சாட்சியாகவும் தீர்க்க தரிசனங்களாகவும் அங்கே வைக்கப்பட்டுள்ளது. அநேக காரியங்கள் நிழலாகவும் அங்கே காண்பிக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இப்பொழுது நான்காவது மந்தைக்காக காத்திருக்கும் மூன்று மந்தைகள், இதை நாம் வாசித்திருக்கிறோம், தியானித்திருக்கிறோம். இதை நாம் மேடையிலே சபைகளிலே பிரசங்கம் பண்ணியிருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் இந்த பகுதியிலிருந்து இன்றைய தினம் எவ்விதமான ஒரு மன்னாவை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் என்பதை தான் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே மூன்று மந்தைகள் இங்கே காத்து கொண்டிருக்கிறது. நான்காவது ஒரு மந்தை வர வே அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நான்காவது மந்தை வந்த பிறகுதான் அங்கே அந்த கிணற்றின் கல்லானது புரட்டப்படுகிறது. இந்த மூன்று மந்தைகளும் அவர்கள் அங்கே மேய்ச்சலை முடித்து கிணற்றண்டிலே காத்திருக்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, பரிசுத்த வேதாகமத்திலே நாம் இப்பொழுது இந்த பகுதியை எவ்வாறு இணைத்து பார்க்க போகிறோம், இசைவாக தியானித்து பார்க்க போகிறோம் என்பதுதான் கர்த்தருடைய ஆவியானவர் நம்முடைய இருதயங்களில் ஏக வேண்டும், நம்முடைய இருதயங்களிலே பேச வேண்டும். இதை குறித்து ஏற்கனவே இதை தியானித்த பகுதி, ஏற்கனவே பிரசங்கம் பண்ணின பகுதி, ஏற்கனவே கேட்ட பகுதி, இது நமக்கு மிகவும் பழக்கமான பகுதி. இங்கே மூன்று மந்தைகள் காத்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் எதிர்வர காத்திருக்கும் நான்காவது மந்தையை குறித்தும் இந்த காத்திருக்கும் மூன்று மந்தைகளை குறித்தும் நாம் அறிந்திருப்பதை ஒரு முறை கூட நினைவுபடுத்தி கொள்வது இந்த இடத்தில் அவசியமாக இருக்கிறது அல்லவா? கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் இருதயங்கள் பேசட்டும்.
நீங்கள் ஆவிக்குள்ளாகி இந்த வசனத்தை அணுகுங்கள். தேவ ஆவியானவர் இன்றைய தினம் இதற்குள்ளிருந்து எந்த விதமான மன்னாவை, எந்த விதமான வியாக்கியானத்தை, எந்த விதமாக ஆழமான கருத்துக்களை எடுத்து நமக்கு போதிக்கிறார் என்பதை தான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் அனுதினமும் மன்னா சாப்பிடுகிறோம், ஒவ்வொரு நாளும் மன்னா சாப்பிடுகிறோம். ஒரே மன்னா, ஆனால் அன்றைய தினம் புதிதாக நமக்கு காட்சியிலே வருகிறது. பழைய மன்னா கெட்டு போகாத இருக்கிறது. ஆனால் நேற்று தினம் புசித்த மன்னாவைத்தான் இன்றைக்கு புதிதாக புசிக்கிறோம், கெட்டு போகாத மன்னா. ஆனால் நேற்று தினம் உள்ள மன்னா நாம் அதிலே கையிலே சேமித்து வைத்திருந்தால் அது கெட்டு போகிறது. இந்த காரியங்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இதற்குள்ளது நமக்கு இன்றைய தினம் தேவன் எந்த விதமான ஒரு காரியத்தை கற்றுக்கொள்கிறார். பரிசுத்த ஆவிக்கு இடம் கொடுங்கள். சொந்த சிந்தனையை நீங்கள் சாம்பலாக்கிவிட்டு நீங்கள் பெற்றிருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுங்கள். Please, he that is in you. தயவு கூர்ந்து உங்களில் இருக்கிறவரை உங்களில் இருக்கிறவரை நீங்கள் இந்த இடத்துல முன்னிறுத்தி இதன் ஆழங்களை கற்றுக்கொள்ளுங்கள். தேவ ஆவியானவர் உங்களிடத்தில் அசையாக வேண்டும். தேவ ஆவியானவர் யார்? He that is in you. Who is Holy Spirit? He that is in you. தேவ ஆவியானவர் உங்கள் இருதயங்களில் இருக்கிற தேவ ஆவியானவர் எழுந்து அது அசைவாடி இந்த காரியங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும். தேவ ஆவியானவர் உள்ளி உள்ளிந்திரியங்களில் கதவுகளை திறந்து உங்கள் ஆத்மாவுக்கு இதை கற்றுக் கொடுக்க வேண்டும். நீங்கள் கர்த்தருடைய ஆவிக்கு இடம் கொடுங்கள். கர்த்தருடைய ஆவிக்குள்ளாக மாறுங்கள். நீங்கள் நிச்சயமாக இதிலிருந்து மேலான காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். யார் இந்த மூன்று மந்தைகள்? யார் இந்த மூன்று மந்தைகள்? நான்காவது மந்தை எது? எதற்காக காத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் கொஞ்சம் தியானத்திலே கொண்டு வாருங்கள். ஆவிக்குள்ளாக இடம் கொடுங்கள். ஆவியானவருக்கு இடம் கொடுங்கள். சொந்த சிந்தனைகளை எடுத்து தூரம் வைத்துங்கள். மூன்று மந்தைகளை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது என்ன? நான்காவது மந்தையை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது என்ன என்பதை, இதுவரை கற்றிருக்கிறது என்ன என்பதை நினைவுகூருங்கள். தேவ ஆவியானவர் தேவ ஆவியானவர் இதில் மேலான காரியங்களை வைத்திருக்கிறார், மேலான காரியங்களை வைத்திருக்கிறார். நீங்கள் இதை உணர்ந்தவர்களாக, நீங்கள் இந்த செய்தி முடியும் போது உங்கள் இருதயத்தில் ஒரு புத்துணர்வை பெற்றவர்களாக நீங்கள் மறுபடியும் எழுந்து பிரகாசிக்கத்தக்கதாக நீங்கள் இந்த இடத்துல காணப்பட வேண்டும். அந்த மூன்று மந்தைகள் என்ன? கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு வெளிப்படுத்த இடம் கொடுங்கள். நீங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாமல் இருங்கள். நான்காவது மந்தை என்ன? கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் இருதயங்களை பேசணும், பேசணும், பேசணும். கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன் என்று பத்மித்திகளை யோவான் அங்கே கூறுவது நம்மால் கேட்க முடிகிறது. நான் பாடினால் ஆவிக்குள்ளாவேன், நான் பாடும்போது ஆவிக்குள்ளாவேன்.
தாவீது சுரமண்டலத்தை வாசிக்கும் போது ஆவிக்குள்ளாகிறது. சுரமண்டலம் வாசிக்கும் போது சவுலினுடைய அந்த அது பொல்லாத ஆவி அவனை விட்டு நீங்கிறது. இந்த காரியங்களை நீங்கள் காண முடிகிறதா? ஆம், கர்த்தருடைய ஆவிக்குள்ளாக மாற வேண்டும். கர்த்தருடைய ஆவிக்குள்ளாக மாற வேண்டும். ஆவியானவருக்கு நமக்கு இதில் கற்றுக் கொடுக்க இடம் கொடுங்கள், இடம் கொடுங்கள். ஆமேன், ஆமேன். இப்பொழுது நான் அடியேன் சில வார்த்தைகளை உங்கள் முன் முன் வைக்கிறேன். இதை குறித்து விளக்கத்தை ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்திருக்கிறதை நான் நினைப்பூட்டுகிறேன் நினைப்பூட்டுகிறேன். நீங்கள் தூசி தட்டி எடுத்து அதை நீங்கள் தியானித்து, ஏற்கனவே தியானித்த இதை நீங்கள் தூசி தட்டி எடுத்து இன்றைக்கு புதிதாக மறுபடியும் இதை தியானித்து இன்னும் நீங்கள் உங்கள் ஆத்மா இதில் பலன் கொள்ளத்தக்கதாக, ஆத்மா ஒரு புதிதான கலைகுருக்குள் வரத்தக்கதாக நீங்கள் ஆயத்தப்படுங்கள், ஆயத்தப்படுங்கள். ஆம், ஆம், ஆம். முதலாம் மந்தையை குறித்து கூறப்போகிறேன். முதலாம் மந்தையை குறித்து கூறப்படுகிறேன். முதலாம் கத் மந்தையை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுப்பது என்ன? முதலாம் மந்தையை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுப்பது என்ன என்பதை இந்த இடத்துல நான் உங்கள் மத்தியில் இப்பொழுது பேசப் போகிறேன். உங்களிடத்தில் நான் இப்பொழுது பேசப் போகிறேன். கர்த்தருடைய ஆவியான உங்கள் ஆத்மாவுக்கு, நீங்கள் பெற்றிருக்கிற ஆவியான உங்கள் ஆத்மாவுக்கு இதை எடுத்து போதிப்பாராக, போதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே சிலுவையிலே உயிர் தியாகம் செய்த போது உயிர் தியாகம் செய்த போது மரித்த பரிசுத்தவான்களுடைய சரீரங்கள் எழுந்திருந்தது என்று பார்க்கிறோம். ஆதி காலத்திலும் ஆதாம் முதற்கொண்டு அந்த காலம் அந்த காலம் வரையிலும் மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்கள் எழுந்தது என்று பார்க்கிறோம். அனைவருடைய சரீரங்கள் எழுந்து விட்டது, எழுந்து விட்டது. இதுதான் முதலாவது மந்தை. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவானுடைய சரீரங்கள் அங்கே ஒரு குழுவினராக அவர்களோட ஐக்கியமாக அவர்கள் உயிரோடு எழுப்பப்பட்டார்கள் எழுப்பப்பட்டு விட்டார்கள். இது முதலாவது மந்தை, இது முதலாவது மந்தை. ஆமேன், ஆமேன். தேவ ஆவியானவருக்கு இடம் கொடுங்கள். இதுதான் முதலாவது மந்தை. இதுதான் கர்த்தருடைய ஆவியானவர் வார்த்தை உங்களுக்கு எடுத்து கொடுக்கிற வார்த்தை. முதலாவது மந்தை ஆதாம் முதல் இயேசு கிறிஸ்துடைய சிலுவையில் அவர் உயிர் தியாகம் செய்வதற்கு முன்பதாக வரைக்கும் அடக்கம் பண்ணப்பட்டவருடைய அந்த சரீரங்கள் எழும்பி ஐக்கியமானதுதான் முதலாவது மந்தை. இரண்டாவது மந்தையை குறித்து சொல்லுவேன்னா, புறஜாதி மத்தியிலே ஏழு சபை காலங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த ஏழு சபை காலங்கள் பெந்தெகோஸ்து நாள் முதற்கொண்டு ஏழாவது சபை காலம் வரைக்கும் ஏழாவது சபை காலம் வரைக்கும் உள்ளவர்கள் நித்திரையில் இருந்தார்கள், நித்திரையில் இருந்தார்கள். அந்த நித்திரைக்கு சென்றவர்கள் கர்த்தருடைய அந்த உயிர்த்தெழுதலை அவர்கள் எழும்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே அந்த கர்த்தருடைய இரண்டாம் வருகை வந்து இவர்கள் உயிரோடு எழுப்பப்பட்டு இவர்கள் ஒரு மந்தையாக, இவர்கள் ஒரு மந்தையாக, இவர்கள் ஒரு மந்தையாக இருக்கிறார்கள். இவர்கள் தான் இரண்டாவது மந்தை. மூன்றாவது மந்தை எது தெரியுமா? மூன்றாவது மந்தை எது தெரியுமா? பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் உயிரோடு இருக்கும் நாமும் மேகங்கள் மீது அவர்களோடு கூட எடுத்து கொள்ளப்பட்டு, பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் மேகங்கள் மீது அவர்களோடு கூட எடுத்து கொள்ளப்பட்டு. ஆம் அருமையானவர்களே, ஆம் அருமையானவர்களே, பின்பு பாருங்க, ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். அப்போ அங்கே முதலாவது மந்தை ஆவிக்குரிய சரீரம், ரெண்டாம் மருந்து ஆவிக்குரிய சரீரம், மூன்றாவது மந்தையும் அந்த ஆவிக்குரிய சரீரம் இவர்களோடு ஆகாயத்தில் ஐக்கியமாகிறது, ஐக்கியமாகிறது. மேய்ச்சலை பார்க்கிறது, மேய்ந்து கொண்டது, மேய்ச்சலை கண்டு மேய்க்கிறது, மேய்ச்சல் நிலத்தில் போய் நல்லாக மேய்ந்து புஷ்டியாக மாறுகிறது. இப்பொழுது இப்பொழுது அவர்கள் நான்காவது மந்தைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மூன்று மந்தைகளும் நான்காவது மந்தைக்காக காத்து கொண்டார். நான்காவது மந்தை யாருடைய தெரியுமா? அங்கே ராகேல், ராகேல் வைத்து மேய்த்தொரு மந்தை. ராகேல் மேய்த்த ராகேல் யார்? ராகேல் யார்? இந்த யாக்கோபுக்கு, இந்த யாக்கோபுக்கு மனைவியாகிறவள், மனைவியாக போகிறவள், மனைவியாக போகிறவள் அந்த யாக்கோபுடைய அந்த வம்சத்தை சார்ந்தவர்கள், அந்த ரெபெக்காளுடைய வம்சத்தை சார்ந்தவர்கள். அவர் பாருங்கள், இதில் நீங்கள் இவர்கள் இஸ்ரவேலர்களுக்கு அடையாளமாக இருக்கிறார்கள். அந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேருக்கு அடையாளமாக இருக்கிறார்கள். ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேருக்கு அடையாளம் இருக்கிறது நான்காவது மந்தை. இந்த நான்காவது மந்தைக்காகத்தான் இந்த மூன்று மந்தைகளும் காத்து கொண்டிருக்கிறது. மூன்று மந்தைகளும் காத்து கொண்டிருக்கிறது. அந்த நான்காவது மந்தை வரும்போது அங்கே ஆயிரோட சாட்சி ஆரம்பமாகிறது. அந்த ஆயிரோட சாட்சி நிகழ்வு ஆரம்பமாகிறது. இதற்கிடையிலே இந்த ஏழாம் முத்திரை உடைக்கப்பட்டு அரை மணி நேரம் அடைந்த சம்பவம் இருக்கு உண்டு. அதை நான் வேறு செய்தியிலே கர்த்தர் சித்தமான ஏற் கூறுவேன், ஏற்கனவே கூறியிருக்கிறேன். இதை தவறாக சிறிது வலதுபுறம் சாய்ந்தாலும் சிறிது இடதுபுறம் சாய்ந்தாலும் நாம் செய்தியின் ஆழங்களை காண தவறிவிடுவோம். இது ஆவிக்குள்ளாக இருந்து தியானிக்கணும். சொந்த சிந்தைகளை எடுத்து தூர வைத்து விட்டு மாம்ச சிந்தைகளை எடுத்து தூர வைத்து விடுவோம். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தை தான் ஜீவன சமாதானம் என்ற வார்த்தையின்படி நான் ஆவிக்குள்ளாக சென்று தியானிக்கும் போது இதன் காரியங்களை கண்டு கொள்ள வேண்டும். முதலாவது மந்தை அந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள், இரண்டாவது மந்தை ஏழு சபை காலத்து பரிசுத்தவான்கள், மூன்றாவது மந்தை அந்த உயிரோடு இருக்கிறவருடைய ஆவிக்குரிய சரீரம் ஐக்கியமாகிறார். ஏனென்றால் அது பின்பு என்று அவர்கள் வேறு பிரிக்கப்படுகிறார்கள், பின்பு என்று வேறு பிரிக்கப்படுகிறார்கள். நான்காவது மந்தை தான் அந்த ஒரு லட்சத்து நாற்பத்தினாயிரம், அந்த ஒரு லட்சத்து நாற்பத்தினாயிரம். இதோடு இந்த செய்தியை நான் முடிவு கொண்டிருக்கிறேன். நான் வே நான் மற்றவர்களை விட மாற்று கருத்துடனாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த செய்தி போடவில்லை. வித்தியாசமான ஒரு விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த செய்தி போடவில்லை. இந்த அதிகாலை வேளையிலே கர்த்தருடைய ஆவியானவர் இந்த ஆழத்தை எனக்கு புரிய வைத்ததினால் இதை நான் இந்த இடத்துல நான் வேதாகமத்தில் வாசித்து தியானித்த போது புரிய வைத்ததினால் இதை உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள உங்களுக்கு உரிமை உண்டு, நிராகரிக்க உங்களுக்கு உரிமை உண்டு. கிறிஸ்து என்னப்பட்ட இயேசு அங்கே அவர்கள் முன் நின்றார். அவர்கள் ஏற்றுக்கொண்டார் எத்தனை பேர், நிராகரித்தார் எத்தனை பேர். ஆனாலும் அங்கே அவர்கள் அவர் சிலுவையில் அறையப்படுகிறார். அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் மேலுட்டரில் அந்த அனுபவத்துக்கு வருகிறார்கள். அவர் நிராகரித்தவர்கள் அதற்குரிய பலனை பெற்றுக்கொண்டார்கள். நீங்கள் இப்பொழுது இதை வார்த்தையை, இந்த வார்த்தை கிறிஸ்து என்னப்பட்ட இயேசு அவர்களுக்கு முன்பாக நின்றது போல இன்றைக்கு வார்த்தையாக இருக்கிறவர் உங்களுக்கு முன்பாக இருக்கிறார். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்வதோ நிராகரிப்பதோ உங்களை பொறுத்தது. அன்று கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு என்ன ஆனது, கிறிஸ்துவை நிராகரித்தவர்களுக்கு என்ன ஆனது, அதன் பிற்பாடு தெரியும். இன்றைக்கு வார்த்தையானவர் இந்த இடத்துல பத்து பதினைந்து நிமிடமாக உங்கள் முன் வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த வார்த்தை என்னப்பட்ட கிறிஸ்துவை நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? ஏற்றுக்கொள்ளப் போகிறீர்களா, நிராகரிக்கப் போகிறீர்களா என்பதை பாருங்கள். He that is in you, உங்கள் இருக்கிற ஆவியானவர் இதை உங்களுக்கு எடுத்து உங்களுக்கு விளக்கி காண்பிக்க வேண்டும். இல்லை என்றால் நிச்சயமாக இருந்து ஒன்றையும் கற்றுக்கொள்ள முடியாது. இதோடு இந்த செய்தியை முடிவு கொண்டிருக்கிறேன். இது போன்ற செய்தியை கேட்க விரும்பினால் கமெண்ட்ஸ் பகுதியில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கும். அல்லது நீங்கள் யூடியூப் பகுதியில் K Paul Suresh at United Bride என்று டைப் பண்ணால் இது போன்ற பிற செய்திகளையும் காணலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், பெல் சிம்பலை கிளிக் பண்ண வேண்டாம். பணம் சம்பாதிக்க நோக்கி இந்த சேனல் ஆரம்பிக்கப்படுவதில்லை. மற்றும் பதில் பதில் சந்திப்போம். ஆமென். God bless you, God bless you, God bless you, God bless you.